ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூலை 2, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். வாழ்க்கை இறைவனை நோக்கிச் செல்லும் ஒரு தீர்த்த யாத்திரை. அந்த புனித கஷேத்திரம் மிக தொலைவில் உள்ளது. அதற்கான பாதை உங்கள் கண்முன்னே இருக்கிறது. அதில் நீங்கள் முதலடியை முன்னெடுத்து வைத்து தொடர்ந்து நடக்காவிட்டால் நீங்கள் எவ்வாறு சென்றடைய முடியும்? தைரியம், நம்பிக்கை, சந்தோஷம் மற்றும் மன உறுதியோடு தொடங்குங்கள். உங்களுக்கு வெற்றி நிச்சயம். மனமும் புத்தியும் உங்கள் ஆத்மா எனும் வண்டியில் பூட்டப்பட்டுள்ள இரட்டை மாடுகளாகும். இந்த மாடுகளுக்கு சத்தியம், தர்மம், சாந்தி, பிரேமை, அகிம்சை ஆகியவற்றின் பாதை பழக்கமானதல்ல. எனவே அவை தங்களுக்கு மிகவும் பழக்கமான பொய்மை, அநீதி, கவலை, வெறுப்பு ஆகியவற்றின் பாதையில் வண்டியை இழுத்துச் சென்று விடுகின்றன. எஜமானராகிய நீங்கள் அவற்றை சரியான பாதையில் செல்வதற்கு பழக்க வேண்டும். அப்போதுதான் அவை தங்களுக்கும் தாங்கள் பூட்டப்பட்டுள்ள வண்டிக்கும் அதில் பயணம் செய்பவர்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தாமல் இருக்கும். உங்கள் குழந்தை தன் விளையாட்டாலும் கொஞ்சு மொழியாலும் உங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை தருகிறது. ஆனால் அதுவே உங்கள் வேலையில் குறுக்கிட்டால் நீங்கள் அதனிடம் மிகுந்த கோபம் கொள்கிறீர்கள். குழந்தையே உங்களது சந்தோஷத்திற்கும் துக்கத்திற்கும் மூல காரணமாகிறது. இந்த உலகில் உங்களுக்கு களப்பற்ற சந்தோஷத்தை தரக்கூடியது எதுவுமே இல்லை. அப்படியே இருந்தாலும் அதனை இழந்து விடும்போது துயரம் ஏற்படுகிறது. இதுவே பொருட்களின் இயல்பாகும். எனவே சுகத்துக்கத்திற்கு மூலாதாரமாக விளங்கும் மனதை திருத்த முயலுங்கள். உங்களை மாறி மாறி ஈர்ப்பதும் பின் விரட்டுவதுமான பொருட்களாலான உலகின் உண்மையான இயல்பை புரிந்து கொள்வதற்கு உங்களுடைய மனதை கட்டுப்படுத்தி பயிற்சி அளியுங்கள். இதுவே கல்வியின் உண்மையான பலனாகும். தெய்வீக அருளுரை, டிசம்பர் 20, 1958. மனதிற்கு பயிற்சி அளித்து அதை நன்றாக பழக்குபவன் உலகில் சிறப்பாக வாழ்கிறான் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.